குருவே சரணம். soliprasannam நமது கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட வகைகளில் சோழி பிரசன்னமும் ஒன்று. நமது தெய்வீக சித்தர்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே இந்த சோழி பிரசன்னத்தை வகுத்து வைத்துள்ளனர். இதன் மூலப்பிதாமகர் அகஸ்திய மகர்ஷி ஆவார். இவ்வாறு பாரம்பரியமாக இந்த soliprasannam நமது கலாச்சாரத்தில் வந்துள்ளது. இந்த சோழி பிரசன்னத்தின் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் உயர்வு எப்பொழுது, நினைத்த திருமணமா, பெற்றோர்கள் செய்து வைக்கும் திருமணமா, எந்த திசையில் வீடு இருந்தால் யோகம் பெறலாம், எந்த திசையில் வேலைக்கு சென்றால் யோகம் பெறலாம், எந்த திசை நமக்கு யோகம் செய்யும், உடலில் எந்த பகுதியில் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை எவ்வாறு தீர்த்து கொள்வது, அவ்வாறு தீர்த்து கொள்வதற்கு எந்த கஷேத்திரத்திற்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கிரகத்தை வழிபட வேண்டும், எந்த நட்சத்திரத்தை வழிபட வேண்டும், எந்த நாளில் வழிபட வேண்டும், எவ்வளவு நாட்களில் நமது பிரச்சனைகள் தெளிவாகும், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நாட்களில் அது தீரும், தீருவதற்கு என்ன செய்ய வேண்டும், இவ்வாறெல்லாம் பல்வேறு சூட்சுமங்கள் இந்த சோழி பிரசன்னத்தில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த சோழி பிரசன்னத்தை மூன்று விதமாக கற்றுக்கொள்ளலாம். 12 சோழிகள், 6 சோழிகள், 108 சோழிகள். 12 சோழிகளில் 108 விதமான கேள்விகளுக்கு பதில் பெறலாம். 6 சோழிகளில் 165 விதமான கேள்விகளுக்கு பதில் பெறலாம். 108 சோழிகளில் 108 கேள்விகளுக்கு பதில் பெறலாம். இதை தவிர வேறு கேள்வியே உலகத்தில் இல்லை. இத்தகைய சோழி பிரசன்னத்தை இறை அனுமதியுடன் அடியேன் 2009 முதல் Chennai, Bangalore, திருச்சி, Dindigul ஆகிய நகரங்களிலும் கொல்லிமலையிலும் நடத்தி வந்துள்ளேன். 10,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு இன்று நல்ல நிலையில் பதில் சொல்லிக்கொண்டும் தங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொண்டும் தங்களை நம்பி வருபவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சோழி பிரச்சனை பயிற்சி வகுப்பினை கடந்த கொரோனா காலத்திற்கு பிறகு நான் நடத்தவில்லை. இந்த பயிற்சி வருகிற 13/4/2025 அன்று Dindigul இல் நடைபெறுகிறது. அதற்கு அடுத்த வாரம் 20/4/2025 அன்று Chennai யில் நடைபெறுகிறது. நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். மூன்று விதமான சோழி பிரசன்ன பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். சோழி பிரசன்னத்திற்கான பயிற்சி கையேடு, முழுமையான விரிவான பயிற்சி கையேடும் தரப்படும். 12 சோழிகளில் நீங்கள் அன்றே மற்றவர்களுக்கு பதில் சொல்லும் விதத்தில் உங்கள் கைகளில் சோழிகள் கொடுக்கப்பட்டு நீங்கள் எத்தனை கேள்விகள் நீங்களே எழுதி கொண்டு வந்தாலும் அத்தனைக்கும் சரியான பதில் வருவதையும் நீங்கள் உணரலாம். எல்லாம் இறை சித்தம்.
12 சோழிகள், 6 சோழிகள், 108 சோழிகள், 3 விதமான பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். 108 சோழிகளையும் உங்கள் கையில் தரப்படும். விரிவான பயிற்சி கையேடும் தரப்படும். உரிய கட்டணம் செலுத்தி நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதை பற்றிய அதிகபட்ச விவரம் தேவையெனில் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு கேட்டு அறிந்து கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எல்லாமல்ல இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்தி நிற்கின்றேன். PANDIT MGP.